ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக காரசாரமாக nandu குழம்பு என்னோட ஸ்டைலில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ குழம்பு இன்னைக்கு தேங்காய் அரைச்சி தான் வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் அரை மூடி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட எடுத்து வச்சிருக்கேன். அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 2 காஷ்மீரி சில்லி அது கூட ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு சின்ன பீஸ் பட்டை, அது கூடவே இந்த அன்னாசி பூ ஒன்று போட்டுக்கோங்க. பிரியாணி இலையும் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நான் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் 2 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பிங்கிஷ் கலர் அளவுக்கு நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா சின்னதாக 2 நாட்டு தக்காளி, பழமான தக்காளியை எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மசிய வேகணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா சுருளி வெந்து வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாரும் ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப காரத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் போட்டுட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறதுனா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணல, இதுவே நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதும் இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்க நண்டை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நண்டு உடையாமல் மிக்ஸ் பண்ணணும். ஸோ பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஈவனாக மசாலாஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் விழுது, அதையுமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ தண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். நான் அந்த மிக்சிலேயே எக்ஸ்ட்ராஸாக இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றிட்டு நான் எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் இங்கே உப்பு காரம் டேஸ்ட் பார்க்குறதுனா பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துல நான் நல்லா வெந்து வந்துடும். வேக ரொம்ப டைம் தேவையில்லை, 10 நிமிஷத்துல சீக்கிரமாக ரெடி ஆகிடும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான நண்டு குழம்பு ரெடி. வீடே மணக்க மணக்க இருக்கும், அவ்வளோ காரசாரமாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் காரம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மிளகு சீரகம் எல்லாம் ஆட் பண்ணுறதுனால நல்லா காரமாக இருக்கும். என்னோட ஸ்டைலில் நண்டு குழம்பு ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.